மயிலாடுதுறை அருகே அடியமங்கலத்தை சேர்ந்த மெக்கானிக் வைரமுத்து அதே கிராமத்தை சேர்ந்த மாலினியோட கடந்த 10 வருஷமா காதல்ல இருந்திருக்காரு. ரெண்டு பேரும் ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவர்களா இருந்தாலும் மாலினியோட தாய் மாற்று சமுதாயத்தை சேர்ந்தர்னு கூறப்படுது. இந்த காதலுக்கு மாலினியோட தாய் விஜயா தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்ததா சொல்லப்படுற நிலையில சமீபத்துல போலீஸ் விசாரணையின் போது மாலினி வைரமுத்துவை தான் திருமணம் செய்வேன்னு உறுதியளிச்சிருக்காங்க. ஆனா வேலை முடிந்து வீடு திரும்பிய வைரமுத்து மர்ம கும்பல் அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் தாக்கி பலத்த காயமடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்ற வழியிலேயே உயிரிழந்திருக்காரு. இந்த சம்பவத்துல மாலினியோட தாய் விஜயா மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யணும்னு, சம்பவத்துல தொடர்புடைய அனைவரையும் கைது செய்ய வேண்டும்னு உறவினர்கள் கோரிக்கை விடுத்திருக்காங்க. இதற்கிடையில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம், விசிக மற்றும் உறவினர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் மயிலாடுதுறை கும்பகோணம் சாலையில் மறியல் போராட்டத்துல ஈடுபட்டு வர்றாங்க. படுகொலை செய்யப்பட்ட வைரமுத்து குடும்பத்தாருக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும்னு போராட்டக்காரர்கள் வலியுறுத்தி வராங்க. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் போராட்டக்காரர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. இதற்கிடையில 6 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதில் 3 பேர் கைது செய்யப்பட்டு மீதமுள்ள குற்றவாளிகளை பிடிக்க 4 தனிப்படைகள் அமைச்சு தேடுதல் வேட்டை நடைபெறுது. இது போன்ற சட்ட ரீதியான தகவல்களை அறிந்து கொள்ள ஐகான் லீகலுடன் இணைந்திருங்கள்.
ஸ்ரீ திருமலை திருப்பதி திருக்குடை உபய உற்சவ ஊர்வலம் செப்டம்பர் 22ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 10:31 மணிக்கு சென்னை பூக்கடை சென்னகேசவ பெருமாள் கோவிலிலிருந்து சிறப்பு பூஜைகளுடன் தொடங்குகிறது. அன்று மாலை 4 மணிக்கு திருக்குடைகள் கவுனி தாண்டுகின்றன. கோவிந்தன் அருளை பெற அழைக்கிறார் ஹிந்து தர்மார்த்த சமிதி அறங்காவலர் ஆன்மீக செம்மல் ஸ்ரீ RR Gopalji. உண்டியல் வசூல் கிடையாது, நன்கொடைகள் வாங்கப்பட மாட்டாது.